இந்த மதம் எதனால் வழங்குகிறது, வசிக்கிறது, எதில் அது வாழ்வை தன் மேன்மைப்படுத்திக் கொண்டுகிட்டே தொடர்ந்து இந்த மனிதனை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றால் சடங்குகளிலும் சம்பிரதாயங்களும் தான். இந்த மதம் மனிதனுக்கு கடவுளை காட்டவில்லை, மாறாக கடவுளின் பெயரை சொல்லி அவனுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இயற்கையிலேயே மிருக இயலில் இருக்கக்கூடிய இந்த மனிதன் தன்னுடைய பாதுகாப்புக்காக எப்பொழுதும் தற்காப்புக்காகவே இருந்து கொண்டிருக்க முடியாது என்ற ஒரு காரணத்திற்காக அவன் அச்சத்திலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கும் போது அந்த அச்சத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த மதம் உருவாக்கப்பட்டு இந்த மதவாதிகளால் கையில் எடுக்கப்பட்டு இப்பொழுது மதம் மதவாதிகளின் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மதத்தையும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலையில் ஆளாக்கி விட்டிருக்கிறது. என்னளவில் நான் என்ன சொல்கிறேன் என்றால், உன் தாயின் கற்பை தவிர இந்த உலகத்தில் எல்லாமே அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்துமே விமர்சனத்திற்கு உரியவைதான். என்னை தவிர யாரும் கேள்வி கேட்க முடியாது, என் மதத்தை நீ கேள்வி கேட்க முடியாது என்ற நிலையில் இருக்கும்போது மனிதன் அங்கே ஸ்தம்பித்து போய்விடுகிறான். அவனுடைய சுய சிந்தனை அந்த இடத்திலேயே விலங்கு பூட்டப்படுகிறது. இந்த விலங்கிலிருந்து மனிதன் வெளியில் வர வேண்டுமானால் அவன் மதத்திலே கேள்வி கேட்கும் தகுதியோ உரிமையோ அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும்.